நம்ம புதன் கிரகத்திலேருந்து வந்த யயாதியும் சுக்கிர கிரகத்திலேருந்து வந்த தேவயானி கிட்டேருந்து வெடித்து வந்த யது கிரகத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த யது கிரகத்தில் ரெண்டாவதாக வெடித்தவர் குரோஷ்டு. அந்த குரூப்பை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம வந்து அந்த ஆகுகன், ஆகுகை இவங்கெல்லாம் அந்த ஃபஸ்ட்டு பிறந்த குக்குரன் குரூப்லேருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த குரூப்லேருந்து வந்த தேவகன், உக்ரசேனன், அவங்க கம்சன் இவங்களெல்லாம் போன இதில் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம செகண்ட் அந்தகன்லேருந்து செகண்ட் வெடிக்கிறாரு பசுமானன் அப்படிங்கிற கிரகம். அவர்கிட்ட இருந்து சூ விடூரதன் அப்படிங்கிற கிரகம் வெடிக்குது. அவர்கிட்ட இருந்து சூரன் அப்படிங்கிற கிரகம் வெடிக்குது. அவர்கிட்ட இருந்து சினிபோஜன் அப்படிங்கிற கிரகம் வெடிக்குது. அவர்கிட்ட இருந்து இறுதிகன் அப்படிங்கிற கிரகம் வெடிக்குது. இறுதிகனுக்கு வந்து மூணு கிரகங்கள் வெடிக்குது. தேவமீடன், சத்தனு, கிருதவர்மன். இப்போ நம்ம தேவமீடன் குரூப்பை தான் பற்றி பார்க்க போகிறோம். இந்த தேவமீடன் குரூப்லேருந்து சூரன் அப்படிங்கிற கிரகம் பிறக்குது. இவர் இந்த சூரன்கிற கிரகம் வந்து மாரீஷை அப்படிங்கிற பெண் கிரகத்தோடு சேர்ந்து அவர் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு பிறந்தது பத்து கிரகங்கள். அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு கிரகத்துக்கு தேவ தேவன் அந்த பேர் வர்ற மாதிரி வைக்கிறாரு. அஞ்சு பெண் கிரகங்கள் பிறக்குது. இப்போ இந்த பத்து ஆண் கிரகங்கள் யார் யாருன்னா, நம்ம ஃபஸ்ட்டு கிருஷ்ணரோட அப்பான்னு சொல்கிற அந்த வசுதேவர், தேவபாகன், தேவ சிரவசு, ஆனகன், சிரஞ்சயன், சியாமகன், கங்கன், இஷதகன், வச்சகன், பகன். அப்புறம் ஒரு அஞ்சு பெண் குழந்தைகளும் பிறக்குது. இந்த வசுதேவர் வெடிச்சு செதறும்போது அந்த விஷுங்கிற சவுண்டு வந்து அப்படி தேவ துந்துபி மாதிரி இருந்துச்சான், அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அந்த பெண் கிரகங்கள் வந்து பிரதை, சிரதேவா, சிரதகீர்த்தி, சிரதசபா, ராசாதி தேவின்னு இந்த அஞ்சு பேர் பிறக்கிறாங்க. இப்போ இந்த பிரதை அப்படிங்கிற கிரகம்தான் நம்ம குந்தின்னு சொல்கிறோம். இந்த பிரதை வந்து இந்த இந்த குரூப்போட இந்த பதினஞ்சு பேர் சேர்ந்து அந்த குரூப்போட அந்த வட்டப்பாதையில் சுற்றாமல் பக்கத்தில் போஜன் அப்படிங்கிற குரூப்பில் போய் ஜாயின் ஆகிடுறாங்க. அந்த வெளிவட்ட பாதை, அந்த சுற்றுவட்ட பாதையில் அந்த போஜன் குரூப்பில் போய் இந்த பிரதை ஜாயின் ஆனதுனால இவங்க பேர் வந்து குந்தி. அந்த குந்தி போஜன் குரூப்பில் இவங்க ஜாயின் ஆனதுனால இவங்க.